Welcome to Wrestling Crazy. நான் உங்க அண்ணன். இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ரால Cm punk என்ன பேசினாரு அப்படின்றத நம்ம அப்படியே தமிழில் பார்க்க போகிறோம். பேக் ஸ்டேஜில் பயங்கர வேகமாக ஒரு கார் வருது. அந்த கார்லேருந்து Cm punk கொலவெறியோடு இறங்குறாரு. ஸோ இறங்கின உடனே அவர் டேரெக்டாக ரிங்குக்குள்ளே வராரு. ரிங்குக்குள்ளே வந்த உடனே மைக் எடுக்கிறாரு. மைக் எடுத்த உடனே ஸோ நான் இப்போ கொலவெறியில் இருக்கேன், நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது எனக்கே தெரில, நான் இப்போ யாரை பற்றி பேசணும், நான் யாரை இப்போ அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Cm punk audience கிட்ட கேட்குறாங்க. ஸோ ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Seth Rollins, John Cena, Rock அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி கத்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Cm punk வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு, என்னால் ரெசில்மேனியாக்கு போக முடியல, நான் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் தோத்துட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா Cm punk சொல்ற ராக், நான் மட்டும் உன்னை இப்போ பார்த்தேன், நீ இப்போ இங்கே இருந்த அப்படின்னா நான் உன்னை அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு ஃபர்ஸ்ட் ராக்கை பற்றி பேசுகிறாரு. நீ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டிகேல போர்ட் ஆஃப் மெம்பராக இருக்கலாம், ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாற்றிக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீ என்னை எப்பவுமே மாற்ற முடியாது, நீ ஜான்சினாவை மாற்றலாம், கோடியை மாற்றலாம், ஆனால் நீ என்னை எப்பவுமே மாற்ற முடியாது ராக், நீ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட டார்கெட்டில் எப்பவுமே இருப்ப அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல ராக்கை பற்றி ஜான்சினா பேசுகிறாரு. ஸோ உடனே அதே இடத்துல ஜான்சினாவை பற்றி பேசுகிறாரு. ஜான்சினா, நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட லாஸ்ட் ரன்ல இருக்க, ஸோ நீ கடைசியில் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவனாவே இருந்துட்டு போயிடுவ, ஸோ இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா நீ ராயல்ட்டி ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கடைசி உன்னோட லாஸ்ட் ரன்ல நீ இந்த மாதிரி பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி ஸோ அந்த இடத்துல ஜான்சினாவையும் பிடிச்சி கழுவி கழுவி ஊத்துறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம யாரை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பையன் செத்ராலன்ஸை பற்றி பேசலாமா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அவர் செத்ராலன்ஸை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. குறிப்பாக செத், எப்பவுமே நான் சொல்றது தான், நீ வந்து பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்சோட புருஷன் தான், ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்சோட புருஷன் தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அவர் எப்பவும் சொல்லுவார் பார்த்தீங்களா. ஸோ பெக்கி லிஞ்சும் செத்ராலன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெக்கி ஹஸ்பண்ட் மாதிரி இருப்பா, நீ ஒய்ஃப் மாதிரி இருப்ப அப்படின்ற மாதிரி கலாய்ப்பாரு. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு. உடனே அதே இடத்துல Seth rollins ரிங்குக்குள்ள வர செத்ராலன்ஸும் சிஎம் பங்கும் வெறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்குவாங்க. ரெண்டு பேருமே வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்குவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த ரிங்கு கிட்ட அடிச்சுக்குவாங்க, அந்த கமாண்ட்ரி டேபிள் கிட்ட அடிச்சுக்குவாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தடுத்து விட கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஃபைனலி அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து பேக் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. உடனே பேக் ஸ்டேஜ் காமிக்கிறாங்க. பேக் ஸ்டேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸும் சிஎம் பங்கும் வெறித்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்குவாங்க. ஃபைனலி ஒரு வழியாக அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட Seth rollins வந்து பார்த்தீங்கன்னா ஆடம் பியர்ஸ்ட்ட பேசுவார். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் முடிக்கணும், அதுக்கு என்ன பதில் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. ஸோ ராயல் ரம்பிள் நான் ஜெயிக்க வேண்டியது, ஸோ அப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சான், நான் இப்போ பண்ணது மட்டும் தப்பா அப்படின்ற மாதிரி கேட்க ஸோ அந்த இடத்துல Adam Pearce next week Madison Square கார்டனில் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறேன், அதில் உங்களோட பிரச்சனையை தீர்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே Seth rollins சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா